Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்னோட சண்டே ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து எடுக்கலை அப்படின்னா நான் என்ன மாதிரி வந்து பிளான் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேற்று வந்து துணி வந்து துவைச்சி போட்டிருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து மடித்து வந்து வச்சுட்டேன். ஏன்னா துணி வந்து அப்படியே கிடந்தது அப்படின்னா அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து ஐயோ மடிக்கணும் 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 வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். அதனால் துணியை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா தக்காளி கூட்டும் முட்டை டோஸ்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான், அதனால சிம்பிளாக போதும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். தக்காளி கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். முட்டை டோஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த முட்டை டோஸ்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த நான்வெஜ் டேஸ்ட் மாதிரி வரலனா கூட அந்த நம்ம சில்லிலாம் போட்டால் எந்த மாதிரி இருக்கும், சில்லி சிக்கன் 65 இல்லைனா வந்துட்டு நம்ம காலிஃப்ளவர் 65லாம் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அது போக தக்காளி குழம்புக்கு இதுக்கெல்லாம் தேவையோ என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி நம்ம வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். நம்ம வந்து வெங்காயம் ஒரு டைம் இல்லைனா தக்காளி ஒரு டைம் இதெல்லாம் ஒவ்வொன்றையும் தேடிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டைம் வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது வேலை வந்து கடகடன்னு முடிஞ்சிரும் நமக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 முட்டை அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் அப்படின்னு சேர்த்துட்டு ஒரு 4 முட்டை போல் எடுத்திருக்கேன். பட் இது நம்ம செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4 முட்டையில் இவ்வளோ செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது. நீங்களே பார்ப்பீங்கல்ல, ஸோ அப்போ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 முட்டையை நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன் ஒரு பவுலில்.
இப்போ வந்து அந்த முட்டை கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நிறைய போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வதக்கலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து பணியாரக்கல்லில் போட்டு நம்ம வந்து ஊற்ற தான் போடுறோம், பணியாரம் மாதிரி ஊற்ற போகிறோம். அதனால வந்துட்டு நம்ம தனியாக வந்து வதக்கலாம் தேவையில்லை, நம்ம பச்சையாகவே சேர்த்துக்கலாம். வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு நாட்டு தக்காளி நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை விட உங்களுக்கு வந்து பையனாக வந்து சாப் பண்ண முடியும் அப்படின்னா சாப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இது போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். சாரி, கீழே தான் குட்டி பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த சவுண்டு உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்ததுன்னா சாரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து வரமிளகாய் நான் வந்து சேர்த்துக்கல. ஸோ நான் வந்து ஃபைனலாக வந்து சில்லி சிக்கன் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்குவேன். அதனால் நான் வந்து சேர்த்துக்கல. இப்போ தக்காளி தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் வந்து கேசரி கலர் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கலர் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், நம்ம தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நமக்கு வேண்டாம்னா நமக்கு வேண்டாம். பட் இது வந்து நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நான் வந்து செய்ய மாட்டேன். எப்பயாவது ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸு, இல்லைனா 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து செய்வேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதை நான் செஞ்சோம். இன்றைக்கி வந்து சிக்கனும் எடுக்கலை, நான்வெஜ் இல்லை அப்படிங்கிறதுனால சரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த சிக்கன் சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரேவிங் இருக்காது. ஸோ அதனால ஒரு கலருக்காக நான் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணியாரக்கல் வந்து வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வீட்டு பணியாரக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்க. பட் கரெக்டாக அவங்க ஊருக்கு போயிட்டாங்களா, ஸோ இன்றைக்கி நமக்கு வேணுமே அப்படின்றதுக்காக நான் வந்து பக்கத்தில் வாங்கியிருந்தேன். பட் அந்த கல்லோட கண்டிஷன் வந்து இப்படி தான் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும். சரி ஓகே, நம்ம வந்து இப்போ நான் வந்து குட்டி குட்டியாக நான் வந்து பணியாரம் மாதிரி நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். ஸோ பணியாரம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். நம்ம வந்து நிரம்ப ஊற்றணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம வந்து ஒரு முக்கால் குழி வந்து ஊற்றணும் அப்படின்னாலே அதுக்கு மேலே வந்து நல்லா ப்ளஃபியாக வரும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நல்லா அதை வந்து பிளெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக கிடைக்கும் நமக்கு. நான் வந்து திருப்பி போடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா ப்ளஃபியாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா வந்து பிளெண்ட் பண்ணணும். ஸோ நம்ம வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நுர வர வரைக்கும் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கணும். இப்போ மேலாப்பில் வந்து லைட்டாக நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் இந்த கல்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெயில் ஊறி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் எண்ணெய் அதிகமாக நான் வந்து சேர்த்துக்கல. இப்போ வந்து பாருங்கள் நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து முக்கால் கல் அளவுக்கு தான் நான் வந்து ஊற்றிருந்தேன். பட் நல்லா அந்த குழிக்கு மேலேயே நல்லா ப்ளஃபியாக ஊதி வந்திருக்கு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இது வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இன்னொரு பக்கம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து வெந்துட்டு இருக்கட்டும். நான் வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி கூட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு பாத்திரம் வச்சுட்டு இது நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். இதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியது அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து லைட்டாக வந்து ஊற்றிருக்கேன். ஸோ லைட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அது எல்லாமே வெந்துருச்சு. ஸோ முட்டை பணியாரம் வந்து வெந்துடுச்சு. நம்ம வந்து இன்னொரு ரவுண்ட் வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து அதை பண்ணலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்துலேயே வந்து ஒரு 2-3 வேலையை நம்ம வந்து பண்ணுற மாதிரி கவர் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து இதை தனியாக ஊற்றி முடிச்சுட்டு, ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து குழம்புக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு டைம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் போக கிச்சன்லேயே ரொம்ப நேரம் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று முடிச்சுட்டு ஒன்று முடிச்சுட்டு ஒன்று அப்படிங்கும்போது இந்த கிச்சனில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிம்மில் வச்சுட்டு தான் அங்கே ஊற்றிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இங்கிட்ட வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். லைட்டாக கோல்டன் கலரில் வந்து வதங்கினா போதும். நான் வந்து இதுக்கு வந்து பவுடர்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து அந்த பணியாரம் வந்து கொஞ்சம் காரமாக தான் செய்கிறேன் அப்படிங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக செஞ்சுக்கிறேன். கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். வெங்காயம் அதோட வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நான் வந்து கீரி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்க்கல, கீரி மட்டும் சேர்த்துருக்கேன். காரம் மட்டும் இறங்குனா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கீரி சேர்த்துருக்கேன். இது வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் பறிச்ச தக்காளி ரெண்டே ரெண்டு நாட்டு தக்காளி நான் வந்து சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளியாக இருந்தால் 2 மட்டும் போதும். இல்லை வந்து பெங்களூர் தக்காளி இல்லைன்னா ஆப்பிள் தக்காளி அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் சேர்த்துக்கலாம். நமக்கு ரொம்ப புளிப்பாக வேணும் அப்படிங்கிறதுனா நம்ம அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியில் லைட்டாக உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு ஆவிலே நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பணியாரம் வந்து வெந்துடுச்சு. ஸோ இதையும் நம்ம திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு அரைக்கல்லுக்கு தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். பட் அதுவே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நமக்கு வந்து 4 முட்டை தான் நான் வந்து எடுத்தேன். ஸோ 4 முட்டை, ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாட்டு தக்காளி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். பட் அது எவ்வளோ பணியாரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 7 குழி பணியாரம்னு நினைக்கிறேன். ஸோ 7 குழி பணியாரம் தான் 14 கிட்ட நமக்கு வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக நானும் சாப்பிட்டது போக தம்பிக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா அதிகமாக சாப்பிடவும் முடியாது, நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும், நம்ம அதிகமாக சாப்பிடவும் முடியாது. இந்த பக்கம் வந்து தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வெந்துடுச்சு. தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா லைட்டாக சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எங்களுக்கு போதும், 2 பேர் தான் அப்படிங்கிறதுனால போதும். இந்த பக்கம் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சிடலாம். ஸோ அதுக்குள்ளே நம்ம அது என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி கூட்டு எந்த அளவுக்கு வந்து சுண்டுனா போதுமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்துட்டு கடைசியாக இறக்க போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மல்லி கருவேப்பிலை நான் வந்து சேர்த்துருக்கேன். தாளிக்கும் போதும் நம்ம சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி நம்ம இறக்கும் போதும் சேர்த்தோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அந்த மல்லி கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால நான் மோஸ்ட்லி எனக்கு ஒரே மாதிரி செய்வேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஒரு மாதிரி செய்வேன், ஸோ நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது வேறு மாதிரி செய்வேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து இது நம்ம வந்து அந்த பணியாரம் போட்டோம் இல்லையா, அதை நம்ம வந்து மசால் போட்டு பெரட்டிடலாம். ஒரு பாத்திரத்தில் கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுருக்கேன். சோம்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பணியாரம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம்.
லைட்டாக வந்து கிளறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சில்லி சிக்கன் 65 தான் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கடையில் வாங்கும்போது ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, ஒரு பேக்கெட் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு நம்ம சேர்த்துட்டு லைட்டாக அந்த பச்சை ஃப்ளேவர் வந்து போகணும். அந்த பொடியில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர் வந்து லைட்டாக போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாறு வந்து ஃபைனலாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அரைச்சி ஊற்றி வதக்குவாங்க, அது டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. அதனால வந்து அதுக்கு பதிலாக புளிப்புக்காக நம்ம வந்து எலுமிச்சம்பழ சாறு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு, தக்காளி கூட்டு, அப்புறம் வந்து இந்த முட்டை டோஸ்ட் ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட்டு தான். ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் ஒரு 4 மணிலேருந்து நான் வந்து என்ன வேலை பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். மதியானம் வச்ச சாப்பாடு கொஞ்சம் குழம்பெல்லாம் இருந்தது, அது எல்லாத்தையும் நான் வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டு கையோட வந்து பாத்திரம் எல்லாத்தையும் நான் வந்து கழுவி வச்சுட்டேன். நம்ம வந்து சேர்த்துட்டு ஸோ நைட்டு டிஃபன் நைட்டு டின்னரும் முடிச்சுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம்னு சேர்த்து வச்சோம் அப்படின்னா சிங்க் வந்து நிறைஞ்சிட்டே இருக்கும். நமக்கு வந்து அது காலி மட்டும் ஆகாது. சிங்க் மட்டும் நம்ம சேர விடாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய வேலை வந்து மிச்சம். ஏன்னா நமக்கு நிறைய வேலை இழுக்கிறது, கிச்சனில் நிறைய டைம் வந்து ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த பாத்திரம் விளக்குற வேலை தான். ஸோ நான் டீ போட்டுட்டு இருந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையும் நான் வந்து விளக்க முடிச்சுட்டேன். பாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா டீயை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்குள்ளே பாத்திரம் விளக்கிட்டோம். நமக்கு இந்த பக்கம் டீயும் ஆயிரும், அந்த பக்கம் நமக்கு பாத்திரத்தையும் நம்ம வந்து கழுவி முடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ டீயை குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் டிவி பார்த்துட்டு அப்புறம் வந்து ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ராம் நகர் பகுதியில் குடியிருக்கும் இவர் ஒரு பிரபல கஞ்சா வியாபாரி. இன்று காலை அதே பகுதியில் எதிரி கஞ்சா விற்றுக் கொண்டிருக்கும் பொழுது காவல்துறையினரால் தக்க ஆதாரங்களுடனும் சாட்சிகளுடனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இன்ஸ்பெக்டர் வீட்டை செக் பண்ணி என்ன இருந்தாலும் எடுத்துடுறேன். என்னையா அது?
யாரா அது?
என்னடா ரோட்ல படம் கொட்டுற?
எது ரோட்லயா? கடல்ல தானே போய்க்கிட்டு இவ்வளவு நேரம் எப்படி கரைக்கு வந்துச்சு?
அடங்கப்பா. டேய், எங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? மேல ஏறி வந்தேன்னு வச்சுக்க, துடுப்பு இடுப்பையும் சேர்த்து ஒடிச்சு போடுவேன்.
ஓரங்கட்டுறா போட்ட. யோ, ஓரங்கட்டுறது என்ன சைக்கிளா? ஒரு போட்டு 7-8 யானைக்கு சமம்யா. 7-8 ஊர்க்காரன் வேணா தான் போட்டை நகட்ட முடியும்.
இப்போ வந்து எனக்கு இந்த காமெடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சுறா மூவியில் வந்து எனக்கு அந்த காமெடி ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்த்துட்டு அப்படியே மாடிக்கு வந்துட்டேன். ஸோ டீ எடுத்துகிட்டு மாடிக்கு வந்துட்டேன். தம்பியோட துணியெல்லாம் எனக்கு வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ நமக்கு வந்து மிஷின் கிடையாது நம்ம வீட்டில், ஹேண்ட் வாஷ் மட்டும்தான். இப்போ நம்ம துவைச்சி போட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் காஞ்சிட்ருக்கும், இல்லைன்னா நாளைக்கு மதியம் வரைக்கும் காஞ்சிட்ருக்கும். அதனால் வந்து ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சண்டேனாலே கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நான்வெஜ்ஜு எடுப்போம், இல்லைனா வந்து ஏதாவது அன்றைக்கி ஒன்று ஸ்பெஷலாக பண்ணலான்னு தோணும். ஏன்னா வீட்டில் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக பண்ணலான்னு தோணும்போது வேலை வந்து கொஞ்சம் நமக்கு வந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து கையோடு வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் நான் வந்து காய போட்டு முடிச்சுட்டு செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃப்ரிட்ஜு கவரு நமக்கு வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் கவர் வந்து வாஷ் பண்ணிடலாம். நமக்கு ரொம்ப அழுக்காகட்டும், இல்லைன்னா நல்லா தூசி ஆகட்டும், அப்புறம் எடுத்து ஒரு நாளைக்கு நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து தூசி ஆகிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் நான் லைட்டாக எடுத்து இந்த மாதிரி நான் வந்து அலசி போட்டுருவேன். இதெல்லாம் பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து தக்காளி நல்லா பழுத்திருக்கு. பட் எனக்கு பறிக்கிறதுக்கு வந்து எனக்கு மனசே இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பறிக்கிறதுக்கு மனசு இல்லாமல் விட்டுருக்கேன். நான் ஒரு வீட்டில் வாங்கின தக்காளி வேறு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம பறிச்சுக்கலான்றதுக்காக அப்படியே விட்டுருக்கேன். ஸோ மேலெல்லாம் வந்து பாருங்கள், தக்காளி காய் வந்து நிறைய வந்திருக்கு. எப்படியும் வந்து ஒரு 2-3 கிலோ தக்காளி பக்கம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தக்காளியோட விலை வந்து கம்மி தான். பட் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருப்போம், தக்காளியோட விலை வந்து கிட்டத்தட்ட 200 ரூபாய் கிட்டலாம் நமக்கு வந்து போச்சு. நமக்கு என்ன, நமக்கு 10 ரூபாயா இருந்தாலும் சரி 20 ரூபாயா இருந்தாலும் சரி, அதுவுமே நமக்கு மிச்சம்தான். இந்த மாதிரி வீட்டில் வந்து பண்ணும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரொஃபஷ்னலாக வந்து எதுவுமே பண்ணலை. இந்த வீட்டில் இருக்க குப்பை பாக்ஸு, வேஸ்ட்டு கவரு, வேஸ்ட்டு டப்பா அது வச்சு தான் நான் வந்து வச்சிட்ருக்கேன். தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய், புதினா, அப்புறம் கொஞ்சம் மல்லி, அப்புறம் ஒரு சில கீரைகள். ஸோ இதெல்லாமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வாரம் ஒரு 100 ரூபாய் செலவு எனக்கு வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் எனக்கு. இப்போ செடிகள் வந்து எல்லாத்துக்குமே நான் வந்து தண்ணி விட போகிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி தான். நான் ஒரே ஒரு தடவை தான் நான் வந்து முள்ளங்கி வந்து விதை வாங்கி போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீட் சைக்கிளிங் தான் நான் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ அதே முள்ளங்கிலேருந்து நான் வந்து விதை எடுத்து நான் திரும்பவும் நான் வந்து போட்டு செடி வச்சுக்குவேன். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை தான். நான் இன்னொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்னலாம் கீரை செடிலாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ கொடுக்குறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலர் பூ இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு புளிச்சக்கீரை, நாட்டு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நான் வந்து அறுவடை எடுத்துட்டு நான் திரும்பவும் நான் வந்து விதை போட்டு விட்டுருக்கேன். தக்காளி வந்து பாருங்கள், இங்கே ஒரு 2 தக்காளி கிட்ட பழுத்திருக்கு. தக்காளி நிறைய இருக்குது. ஸோ அந்த மேலே இருக்கிறது, அப்புறம் கீழே வந்து நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடி அவரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வாரத்துக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் காய் வந்து கொடுத்துட்டு இருந்தது. ஃபுல்லாக அம்மா வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ திரும்ப வந்து ரீக்ரோத் ஆகட்டும்னு சொல்லிட்டு அம்மா கட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ செடிகளுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு மேலே வீட்டில் யாருக்காவது கால் பண்ணி பேசிட்டு நைட் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அவ்வளோதான், இந்த vlog வந்து இதோட முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. Thanks for வாட்சிங் by Karthika Ramkumar. Thank you, bye.